எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியுமே இல்லாமல் நான் ஷூட்டிங் போவேன், வீட்டுக்கு வருவேன், ஷூட்டிங் போவேன், வீட்டுக்கு வருவேன். இவ்வளோ தான் அவர் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதான் தொண்டர்களுக்கே ஈஸி ஆக்சசபிலிட்டி அப்படிங்கிறது இல்லை. அப்படிங்கும்போது பாமர மக்கள் எப்படி போய் அவரை சந்திக்க முடியும்? There's a huge question mark when it comes to that.
கண்டிப்பா.
அதுதான் விஷயம். தவெக தலைவரை சந்திக்கவே முடியாது. நானுமே அவங்க கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணி கிட்டத்தட்ட நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருப்பேன். தமிழ்நாடு ஃபுல்லாக வைஷ்ணவி TVKல தான் இருக்காங்க அப்படிங்கிறது எவ்ரிபடி நோஸ். ஆனால் நான் இது வரைக்கும் தவெக தலைவர் அவர்களை பார்த்ததே கிடையாது.
இந்த பிரச்சனைகள் உள்ள நடக்கிறது, உங்களுக்கு நடக்கிற இந்த டிஸ்கிரிமினேஷன் பத்தி எதை பத்தியுமே அவரும் உங்ககிட்ட வந்து பேசினது கிடையாதா?
நான் நாங்கள் ஆக்சுவலி நம்ம பொதுச் செயலாளர்கிட்ட போவோம். தலைவர் இல்லை அப்படிங்கிற பட்சத்துக்கு பொதுச் செயலாளர் அவர்கிட்ட போனால் அவர் திருப்பி பவுன்ஸ் பேக் அடித்து மாவட்டத்துக்கிட்டே விட்டுருவார். மாவட்டத்தில் பிரச்சனைன்னு சொல்லி தான் உங்ககிட்ட வந்து நிற்கிறோம். அப்படிங்கும்போது நீங்கள் கூப்பிட்டு சார்ட் அவுட் பண்ணணும்.
ம்.
அங்கே போங்க, அங்கே சார்ட் அவுட் பண்ணிடுவாங்கன்னா அது வந்துட்டு கிட்டத்தட்ட நான் ஒரு நாள் ஃபுல்லாக இந்த குவரிஸ் நான் கொடுக்கறதுக்காக உட்காந்துருக்கேன். ஒரு நாள் ஃபுல்லாக நான் உட்காந்துருக்கேன். காலையிலேருந்து உட்கார வச்சு சாயங்காலம் நைட்டு தான் வாங்கினார். கிட்டத்தட்ட 8:30 மார்னிங் ஒரு 9 o'clock போயிருப்பேன், 8:30க்கு தான் வாங்கினார். என்ன டைமுக்கு வருவோம், என்ன ஏது எந்த இன்ஃபர்மேஷனும் இருக்காது.
ம்.
லேடிஸை 9-10 மணி வரைக்கும், 10 மணிக்கு மேலே வரைக்குமே பனையூர் ஆஃபீஸில் வச்சுருப்பாங்க.
ஓகே.
சீக்கிரம் அவங்கள முடிச்சு அனுப்பி விடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாரும் உட்காருங்க அவ்வளோதான்.
இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எதுவுமே இல்லை.
ஆனால் பேருக்கு தான் கொள்கை தலைவர்கள், நாங்கள் 2 பெண் கொள்கை தலைவர்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க.